ஹாய் மக்களே, நம்மளோட ஆனந்தி சுரேஷ் சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணல, லைக் பண்ணுங்கள். சரியா மக்களே, நம்மளோட ஆனந்தி சுரேஷ் சேனலில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரே இடத்துல ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் எடுத்து ஒரே இடத்துல நம்ம வீட்டிலே போடுறதுனால நமக்கு டாலர் கூடலை, நமக்கு வியூஸ் போகலை. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு அத்தங்க நீங்கள் உங்களுக்கு தெரியப்பட்ட இடத்துல எல்லாம் போய் பாட்டு பா பாட்டு எடுத்து போடலாம், வீடியோ எடுத்து போடலாம், உங்களுக்கு அப்போ தான் டாலர் கூடணும். நான் அப்போ என்னோடய ஊர் பக்கத்தில் ஒரு ஊர் உண்டு. அப்போ எனக்கு வந்து என்ன எடுக்கணும்னா, ஆற்றுக்குள்ளே ஒரு பாட்டுக்கு வீடியோ எடுக்கணும். ஏ ஆற்றுக்குள்ளே சேலையில் மீனை பிடிப்போமா, அந்த பாட்டுக்கு எனக்கு ஆற்றுக்குள்ளே இறங்கி பாட்டு எடுக்கணும். அப்போ எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் உள்ள ஒரு ஆறு உண்டு, அங்கே நாங்கள் போனோம். நான், என் அண்ணி, பசங்க எல்லாருமா போனோமா. இந்த இடத்தையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப அழகாக இருந்து சரியா. அப்போ நாங்கள் ஜாலியாட்டு எல்லாருமா இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்து பார்த்து ஸ்டைலாட்டு நாங்களும் அழகாக நடந்துன்னு போனோம். சரியா, அப்படி நடந்து பேசி பேசி எங்களுக்குள்ளே நாங்கள் சேர்ந்து ஆற்றுக்கு ஜாலியாக நடந்து போனோம் மக்களே. அங்கே எங்களுக்கு ஒரு பெரிய சாக்கு நியூஸு இருந்து அதை பிறகு வீடியோவில் சொல்லி புல்லெல்லாம் என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பேசி பேசி வீடியோ எடுத்து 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 நம்ம ஃபைனலாட்டு என்ன ஆச்சு, நம்ம ஆத்தங்கரையில் வந்து சேர்ந்தாச்சு. ஆத்தங்கரையில் வந்து சேர்ந்தோன்னா ஆறை பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அப்படின்னா நாங்கள் வந்து ஆற்றுல எல்லாம் போய் விளையாடினது குளித்ததெல்லாம் சின்ன பிள்ளையில. இப்போ எங்கள் வீட்டில் தான் நாங்கள் குளிக்கிறது எடுக்கிறதெல்லாம். ஆற்றுக்கு போவே விட மாட்டாங்க, நாங்களும் போகலை, அவ்வளோதான் விஷயம். இல்லை ஆறு இல்லாமல் இல்லை, இது உண்டு பக்கத்தில். ஆற்றுல வேற தண்ணி கலங்கி குளு குளுன்னு போகுது. அப்புறமா வேஸ்ட்டு சக்கை பூஞ்சி வேஸ்ட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கணும். ஒவ்வொருத்தராக இறங்கினோம். வழுக்காட்டம் இருந்து ஆறு ஒரே வழுக்கு. சரி படி ரெண்டு படியில் இறங்கி ஒரு ஹாய் செல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் மருமகளும் ஃபஸ்ட்டு இறங்குனோம். என் மகன் முழிச்சுக்கிட்டு இருக்கான், எப்போ ஆறை பார்த்தா பயமாக இருக்குது, அப்படி வா வா வான்னு கூப்பிடி. முதல்ல சொன்னால் மாற்றுல போய் வீடியோ எடுப்பேன் வீடியோ எடுப்பேன்னு. ரெண்டாவது கூப்பிட்ட அப்புறம் வரல. பிறகு நம்ம மருமகன் அவர் ஒரு வீடியோ எடுப்பேன்னு சொல்லி சும்மா அப்படி ஒரு ஸ்டைலில் அப்படி அங்கே இங்கே நிற்க மாதிரி ஒரு போஸு. இதெல்லாம் கள்ளம், சும்மா வீடியோ எடுக்கேன்னு சொல்லி பைக்கை பற்றி எவனுக்கு பைக்கு அது என்ன தெரியாது, அதில் நின்று ஒரு ஹாய் போட்டோம், அவர் ரவுடி காட்டியாச்சு. அப்புறமா நான் என்ன பண்ணேன், எல்லாரும் ஆற்றுல இறங்கியாச்சு. சரி நம்மளும் இறங்குவோம் அப்படி என் அண்ணிய கையை பிடிச்சிட்டு பைய ஆற்றுக்குள்ளே நாங்கள் இறங்கியாச்சு. நான் இறங்கி தண்ணி கோரி ஊற்றுமுனே ஏன் மகன் தண்ணியை கோரி என் மேலே ஊற்றியான்.
அப்படி இருக்கும்போது சரி நமக்கு பாட்டை எடுப்போம் அப்படின்னு பாட்டை எடுத்தால் ஒரே சிரி. சிரித்து முடிச்சுட்டு பார்த்தோம் மக்களே, ஆற்று நாங்கள் நிற்க கொஞ்சம் தள்ளி பாருங்க மக்களே பாம்பை. எப்போ எனக்கு ஆற்றுக்கு போகிற வாழ்க்கையே வெறுத்து போச்சு. திடீர்னு நாங்கள் எல்லாரும் தண்ணிக்குள்ளே பாட்டை எடுத்துகிட்டு நிற்கும். திடீர்னு பார்த்தா மக்களை ரெண்டு பெரிய பாம்பு தண்ணிக்குள்ளே ஒன்றுக்கு மேலே ஒன்று பிணைஞ்சு தண்ணியில் கிடக்குது. நான் எப்போ அண்ணா பாம்புன்னு பாட்டு பாடி சிரித்து முடிச்சிட்டு பார்த்தா ரெண்டு பாம்பு. ஐயோ தண்ணிக்குள்ளே பாம்புன்னு சொல்லிட்டு எடுத்தேன் ஓட்டம். அப்பா எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. பாட்டம் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு. என் பிள்ளைய தூக்கவே முடியாது, இழுக்கவே முடியாது, மோனே ஓடிவான்னு.
இது எங்கே உள்ள தெரியுமா அண்ணா? இந்த கோயிலில் உள்ள பாம்பாக்கும் இது ரெண்டும்.
எனக்கு ஒரு அன்னைக்கு காலு கொஞ்சம் சொர சுகம் இல்லை, அவங்களுக்கு அப்படின்னா ஓட முடியாது, நல்லா நடக்கம் ஓட முடியாது.
அன்னைக்கு ஒன்று சாரை.
என்னை பார்த்து குட்டியே நீ இனிமேல் என்ன கூப்பிடுவியா, இப்படி நடு தண்ணியில் விட்டுட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன விளையாட்டு விளையாடுது.
ஓடுது.
எப்போ பிறகு கொஞ்சம் தள்ளி தான், அதுவும் எங்கள் பக்கம் வந்துட்டு நீங்கி நீங்கி போயிட்டு சரி நான் ஓடிட்டு திருப்பி வந்தேன். ரெண்டு மூணு வேறு ஆட்கள் பாம்பை பார்க்க வந்து நாங்களும் தூரமாக நின்று பாம்பை பார்த்து பாம்பை வீடு எல்லாம் இது வந்து செல்ல சூம் பண்ணி அவன் எடுத்து வச்சுருக்கான்.
இவ்வளோ சும்மா. ம். இது வீடியோ நல்லா அப்படி.
எப்போ மக்களே நேற்று வீடு எடுக்க போன இடையில பார்த்தீங்களா இப்போ என்ன பெருசாக இருக்குது, அதில் தலை கிடக்கு.
இனி ஒரு போட்டோ.
யூடியூப் காண்டி நான் நிற்க நெருப்பில் நிற்க.
வாலை பற்றியெல்லாம் எவ்வளோ நீளம், முழுசாக வாலாம் நீளம் வரல.
அண்ணா வாலி தெரியுது, வாலி தெரியுது அண்ணா.
பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா,
உள்ள யாரையாச்சு காட்டு.
இவ்வளோ நீளமாக கிடந்ததை கண்டு ராஜநாகம் இது அப்படின்னு.
ம்.
அதில் வேற நான் வேற இப்படிப்பட்ட பாட்டு பார்த்ததே இல்லை. சரி பாம்பை பார்த்தாச்சு, வீட்டுக்கு அப்படி சும்மா வரக்கூடாதுன்னு நாங்கள் மாறி மாறி எங்கள் அண்ணி நான் எல்லாம் ஒரு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு என் மருமகளை கூட எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்தோம். எல்லாருக்கும் முகத்தில் ஒரு இது இல்லை, ஏன்னா பாம்புன்னா படைய நடுங்க இல்லை. ரொம்ப கவலைப்பட்டு வீட்டுக்கு போனேன். அது ஒன்றும் வீடு எடுக்கலை. அப்புறமா நைட்டு மாதா கோயிலுக்கு போனேன். போய் மாதாட்ட போய் சொல்லினேன் இல்லை, அப்படி நேற்று ஒரு ஆடி ஆடி வெள் ஆடி ஆடி வெளியாட்டு ரொம்ப மன கஷ்டமாக இருந்து பாம்பை கண்டா தரித்திரின்னு சொல்லினோம். சரி மலையோட கோயிலுக்கு போனேன். கோயிலில் போய் ஒரு கடை இருக்குது, கடைக்கு பக்கத்தில் உட்காந்து நைட்டு சரியான மழை, நிறுத்தாத்த மழை, தண்ணி போகிற போக்க பற்றியெல்லாம் மக்களை மழை, சரியான மழை. கோயிலில் உள்ள கடை இது, இது ஒரு கடை, இன்னொரு கடை உண்டு. நான் அந்த படியிலேருந்து இந்த மழையும் சரி நேற்று ரொம்ப ஒரு சோர்வடைஞ்சிட்ட மழை. இது கோயிலில் உள்ள ஸ்டாலு கடை, மெழுகுவர்த்தி எல்லாம் விற்க கடை. சரியா மழை ரொம்ப பெரிய மழை, நிறுத்தவே இல்லை. எனக்கு வேறு அந்த பாம்பை கண்ட ஒரே கவலை.